வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்பு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா எதுக்களிப்பு. இப்போ சாப்பிட்ட உடனே சில சமயம் எதுக்களிக்குது. அதிகப்படியாக சாப்பிட்டு இருந்தால் கூட சில சமயம் எதுக்களிக்கலாம். ஒரு சிலருக்கு தூங்கும் பொழுது எதுக்களிப்பு வரும். இப்படி பல விதத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த எதுக்களிப்பு ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாம் சாப்பிட்ட உணவானது அதனுடைய பாதையில் செல்லாமல் பின்னோக்கி செல்லும் பொழுது அது எதுக்களிப்பு, ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படி ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த பாதையில் இருக்கக்கூடிய வால்வுகளானது தன்னுடைய பலத்தை இழந்து விடுகிறது, அதனால் வருது. அப்போ அந்த வால்வுகள் பலப்படுத்துவதற்கு என்ன சாப்பிடலாம் அப்படின்னா, தோற்பு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருள் சாப்பிட்டாலும் மீண்டும் வால்வுகள் பலப்படும். அதில் நாம் குறிப்பாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, வாழைக்காய் சாப்பிட சொல்கிறோம். வாழைக்காயை அதோட தோலோட சேர்த்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதோட ஒன்றோ தேன் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது உப்பு மிளகு, அப்படியும் அல்லாத அது வெறு வெறுமனே மென்று நல்லா சாப்பிட்லாம். இந்த மாதிரி மென்று சாப்பிட்டு உமிழ்நீரோட கலந்து எடுக்கிற பொழுது இந்த எதுக்களிப்பு என்பது படிப்படியாக படிப்படியாக முற்றிலுமாக நமக்கு ஒரு குணத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த பிரச்சனையானது நாட்பட்டதாக இருந்தாலும் அல்லது இப்போ தற்காலிகத்தில் ஏற்பட்டதாக இருந்தாலும் எப்படி இருந்தாலுமே குணமாகுவது என்பது நிச்சயம். ஸோ இதை பற்றி நீங்கள் கவலைப்பட கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் உடனே இப்போ முயற்சி பண்ணி பாருங்கள், கட்டாயம் அதில் ஒரு குணம் உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருந்தால் தயவுசெய்து இந்த விஷயத்தை அவங்களுக்கும் சொல்லுங்கள். அவங்களை நல்லா வாழ வைப்பதும் நம்முடைய கடமை தான். ஸோ யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய ஒரு காய்கறி வைத்திய குறிப்பு நம்ம இன்னைக்கு கேட்டோம். நன்றி, வணக்கம்.